கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் Congress கட்சி பெரிய வெற்றியை ஒன்றும் பெறல. ஆனா Congress கட்சி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பெற்றது போன்ற ஒரு திருப்தியில் அது ஆட்பட்டிருந்தது. இன்னொரு பக்கம் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. அது ஒரு பின்னடைவை சந்தித்தது. தோல்வி அடையல, முழுக்க மெஜாரிட்டி கிடைக்காத அளவுக்கு ஒரு பின்னடைவை சந்தித்தது. அந்த பின்னடைவில் இருந்து மிக குறுகிய காலத்தில் தன்னை சரி செய்து கொண்டு மிருகபலத்தோடு மறுபடியும் எழுந்து வருவதற்கு முயற்சிக்கிறது. அதுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா. அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாங்கிறது ரொம்ப நுட்பமா பாஜகவை மிருகபலமுள்ள ஒரு கட்சியாக மக்களவை மாநிலங்களவையில் உருவாக்குவதுதான் அதோட நோக்கம். எப்பவுமே பாஜக ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் போது அதை முழுமையா எல்லா இடத்துக்கும் பண்ணிட மாட்டாங்க. தேர்தல் சீர்திருத்தம் என்ற பெயரில் தேர்தல் கமிஷன்ல கொண்டு வரப்பட்ட சீர்திருத்தங்கள் பாஜகவுக்கு நிறைய கை கொடுத்திருக்கு அப்படின்றத நாம இந்த தேர்தல் முடிவுகள் மூலமா பார்க்கிறோம். எங்க வெல்லணுமோ அங்க வெல்வாங்க, Congress ஐயும் அங்கங்க வெல்வதற்கு அனுமதிப்பாங்க. இந்த ஆபத்தை Congress கட்சி உள்ளிட்ட பிற மாநில கட்சிகள் புரிஞ்சிருக்காங்களா இதோட ஆபத்தை அப்படின்றது கேள்விக்குறிதான். ஏன்னா ஒரே நேரத்துல நாடு முழுக்க தேர்தல் கமிஷனை வச்சு தனக்கு ஆதரவான ஒரு தேர்தலை நடத்தினால் எல்லா கட்சியும் சேர்ந்து எதிர்ப்பாங்க. அதனாலதான் சில இடங்கள்ல மட்டும் எங்க தனக்கு அதிகமான தொகுதி ஜெயிக்கணுமோ அந்த இடத்துல மட்டும், எங்க ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தம் BJP க்கு இருக்கிறோ அந்த இடத்துல மட்டும் வெல்வதற்குரிய தேர்தலை நடத்துறாங்க. மற்ற இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் வேற கட்சிகள்லாம் ஜெயிக்கட்டும் அப்படின்றத அனுமதிக்கக்கூடிய ஒரு போக்கை வந்து இது வரைக்கும் நாம பார்க்கிறோம். ஆனா இப்போ துரதிருஷ்டவசமா அவங்களுக்கு மக்களவையில பெரும்பான்மை கிடைக்கல. அரசியல் சட்டத்தில் திருத்தங்களை கொண்டு வருவதற்கு போதுமான அளவுக்கு மெஜாரிட்டி BJP க்கு இல்லை என்பதால் ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வருவதன் மூலமாக இன்னும் தன்னோட அதிகாரத்தை ஒரே நேரத்துல இன்னும் பல மாநிலங்களுக்கு விஸ்தரிக்கலாம் அப்படின்னு பாஜக நினைக்குது. இப்போ அவங்க தேர்தலை எப்படி நடத்துறாங்க? நாடு முழுக்க தேர்தல் நடத்தினா கூட ஒரு கட்டமா தேர்தல் நடத்துறது இல்லை. இது பாஜகவுக்கு சஸ்டெயின் பண்ண முடியல எலெக்ஷன் பாலிடிக்ஸ்ல. அதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரே நேரத்துல ஒரே மாதிரி ஒரே நேரத்துல ஆனா பல கட்ட தேர்தலை நாடு முழுக்க நடத்துவதன் மூலமாக தன்னுடைய அதிகாரத்தை வந்து விஸ்தரிக்கலாம் அப்படின்னு BJP வந்து நினைக்கிறாங்க. துருத்தி கொண்டு இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் திமுகவை எடுத்தீங்கன்னா திமுகவும் வந்து BJP க்கு இணையா தேசிய அளவுல இன்னைக்கு வந்து பேசப்படக்கூடிய ஒரு கட்சியா வந்து இருக்கு. நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னும் போது பெரும்பாலான மாநில கட்சிகளின் முக்கியத்துவத்தை வந்து BJP குறைக்க நினைக்குது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலோட அடுத்த முக்கியத்துவம் என்ன அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னாக்க, இந்த மாநிலங்கள்லையும் தனியா ஒரு பதவியேற்பு விழா நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம்ங்கிறது அது தனி அளவுல இருக்கு. அந்த முக்கியத்துவங்கள் எல்லாமே தேசிய அளவில் ஏதேனும் ஒரு மாற்றத்தை கொண்டு வருமா அப்படின்றது தனி விவாதமா நடந்துட்டே இருக்கு.
அதனால இந்த மாநில முதல்வர்களுக்கும் மாநில முதல்வர்கள் பதவியேற்பு விழாக்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு நோக்கம் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் விவகாரத்தில் இருக்கு. ரெண்டாவது, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் ஆளுநரின் கரங்கள் ஓங்கிவிடும், மாநில சட்டமன்றங்கள் அதிகாரம் இல்லாததாக மாற்றப்படும். இது படிப்படியாக ஒரு அதிபராட்சியை நோக்கிய பயணமாகத்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் முடியும். தேர்தல் ஒரு திருவிழா அப்படின்னா அது ஆண்டு முழுக்க நடக்கட்டுமே, ஒரு மாநிலத்துல நடக்க போறது இல்லை. காஷ்மீர்ல ஒரு நாள் தேர்தல் நடக்கிறதுலையும், ஆந்திராவில் ஒரு நாள் தேர்தல் நடக்கிறதுனாலையும், தமிழ்நாட்டில் ஒரு நாள் தேர்தல் நடக்கிறதுனாலையும் என்ன ஆக போகுது? தேர்தல் ஒரு கட்டமாக அல்லது இரண்டு கட்டமாக நடக்க வேண்டும். 7 கட்டங்களாக 8 கட்டங்களாக நடக்கிற தேர்தலில் தான் ஊழல் அதிகம் நடக்குது. காரணம், அது BJP க்கு கன்வீனியன்டான ஒரு தேர்தலாக மாற்றப்படுது, BJP க்கு ஆதாயமான ஒரு தேர்தலாக மாற்றப்படுது. மக்களவையில் பெரும்பான்மை இல்லாத காரணத்தால் இந்துத்துவத்தை நோக்கிய தன்னுடைய பயணத்துல தான் நினைச்ச எந்த திட்டங்களையும் BJP யால வந்து செயல்படுத்த முடியல. உதாரணத்துக்கு அயோத்தியிலேயே அது இன்னைக்கு தோல்வி அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆனால் குறைஞ்சபட்சம் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தாலாவது இந்த இந்துத்துவத்தின் வாக்குகளை இன்னும் கொஞ்சம் அறுவடை செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த சட்டத்தை இப்போதைக்கு நடைமுறைப்படுத்துவதற்கு அவருடைய கூட்டணி கட்சியை சார்ந்த நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடுவோ சம்மதிக்க மாட்டாங்க. அவர்களின் சம்மதம் இல்லாமல் இந்த சட்டங்களை கொண்டு வர முடியாது. அதே போன்றுதான் ஒரே நாடு ஒரே தேர்தலையும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த விஷயங்களுக்கு இடையில தான் இது தொடர்பான விவாதம் நடக்கும்போது உள்துறை அமைச்சர் AmitShah அவர்கள், இன்றைய சூழலில் அம்பேத்கரின் பெயரை பயன்படுத்துவது ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது. அம்பேத்கர், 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 அம்பேத்கர் இந்த அளவுக்கு கடவுளின் பெயரை பயன்படுத்தினால் 7 பிறவிகளுக்கும் நாம் சொர்க்கத்தை அடையலாம் அப்படின்னு AmitShah வந்து சொல்றாரு. அவ்வளவுதான். முதல் முதலா எதிர்கட்சிகள் வந்து பிடிச்சுக்கிட்டாங்க பாயிண்ட. நீங்க அம்பேத்கரை வந்து அவமானப்படுத்திட்ட, மன்னிப்பு கேளுங்க அப்படி. முதல்ல நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ள எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்தினாங்க. வழக்கமாகவே கடந்த பல ஆண்டுகளாக நாடாளுமன்ற வளாகத்தில் இருந்த ஒரு காந்தி சிலைக்கு முன்னாடி தான் எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்துவாங்க. அப்புறம் மோடி அவர்கள் அந்த காந்தி சிலையை தூக்கி விட்ட பிறகு வேற ஒரு பகுதியில் வந்து போராட்டங்கள் நடத்துகிறாங்க. அந்த போராட்டங்கள் வந்து வெளியேயும் கொஞ்சம் பரவ ஆரம்பித்த உடனே பாஜக வந்து பதட்டமாகுது. ஆகா, இவங்க இதில் சீரியஸாக இருக்காங்க, இந்த அம்பேத்கர் விஷயத்தை கை வச்ச உடனே BJP வந்து பதற ஆரம்பிச்சிட்டாங்க. ராமர் மீது கை வைத்தால் கூட இன்னைக்கு BJP இந்த அளவுக்கு பதறுமான்னு தெரியல. அம்பேத்கர் விவகாரத்தில் AmitShah வை பிடிச்ச உடனே BJP க்கு வந்து ஒரு பதட்டம் வந்து தொட்டி கொண்டது வந்து தெரியுது. அதனால தான் அந்த பாஜகவோட எம்பி பிரதாப் சாரங்கின்னு ஒருத்தர், அப்புறம் நாகாலாந்துல இருந்து ஒரு எஸ்டி பழங்குடி சமூகத்தை சார்ந்த ஒரு எம்பி எல்லாம் கூட rahulgandhi மேல மோசமான குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க, எங்களை தள்ளி விட்டாங்க, வன்முறை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த அம்பேத்கர் விவகாரத்தில் உள்துறை அமைச்சர் AmitShah அவர்கள் தவறு செய்து விட்டார், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு வந்து டென்ஷன் ஆயிடுது. ஏனென்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஓபிசி மற்றும் தலித் மக்களின் வாக்குகளை ஜாதி ரீதியாக அதிக அளவு திரட்டி வச்சிருக்கிறது வந்து BJP தான். அதுக்கு பங்கம் வந்துருமோன்னு ஒரு பயப்படுறாங்க. இன்னொரு பக்கம் ஓபிசி மக்களை கிட்டத்தட்ட 40% ஓட்டுக்கு மேல BJP வந்து வச்சிருக்காங்க. தலித் மக்களை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவை எடுத்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் மகர்னு ஒரு பெரிய ஜாதி மக்கள் இருக்காங்க. அந்த மகர் மக்களுடைய ஓட்டுக்கள் வந்து முழுக்க வந்து பிளவுபட்டிருக்கு. அது வந்து முழுக்க BJP இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் வேற ரெண்டு ஜாதி அங்கே இருக்கிறாங்க, எஸ்சி மக்கள், ஷெட்யூல்டு காஸ்ட் மக்கள். அந்த மக்களுடைய ஓட்டுக்களை BJP தான் வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தை எடுத்தீங்கன்னா முழுக்க ஓபிசியோட ஓட்டுக்கள் எல்லாத்தையுமே தன் பக்கம் வந்து ஈர்த்து BJP வச்சிருக்காங்க. நம்ம ஊர்ல பேசுற சமூக நீதி கட்சிகள் அப்படின்றது போல வட இந்தியாவில் சமூக நீதி கட்சிகள் அப்படின்னு சொன்னா சமாஜ்வாதி, பகுஜன் சமாஜ் பார்ட்டி, ராஷ்டிரிய ஜனதாதள் போன்ற கட்சிகளை தான் வந்து சமூக நீதி கட்சிகள்னு சொல்லுவாங்க. இந்த சமூக நீதி கட்சிகளின் வாக்கு வங்கியாக தான் ஓபிசி மக்கள் இருந்தாங்க. ஒரு காலத்துல Congress இன் வாக்கு வங்கியாகவும் ஓபிசி இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவ்வளவு 40% மேலான ஓபிசி மக்களின் ஓட்டு வந்து BJP கையில தான் இருக்கு. தலித் மக்களின் ஓட்டும் இருக்கு. இவங்க என்ன பண்ணுனாங்க அப்படின்னா ஓபிசி மக்களுக்கு இவங்க எதுவுமே செய்யலை. ஒவ்வொரு ஓபிசி ஜாதிக்கும் ஒரு வரலாறு இருக்கு, ஒரு ஹிஸ்டரி இருக்கு, ஒரு சரித்திரம் இருக்கு. அந்த சரித்திரத்தை கைப்பற்றி அதுலயே அந்த உள்ளூர்ல ஒரு தியாகி இருப்பான். ஒரு மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் ஒரு ஜாதி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஜாதிக்குன்னு ஒரு தலைவர் இருப்பார். அந்த தலைவருக்கு செலவைக்கிறது, அந்த தலைவருக்கு பாராட்டு விழா நடத்துறது, அந்த தலைவரை புகழ்ந்து தெருவுக்கு தெரு கூட்டம் நடத்துறதுன்னு இந்த மக்கள் வந்து BJP பக்கம் வந்து சாய ஆரம்பிச்சாங்க. இது ஒரு மாடலா 2014க்கு முன்பிருந்தே தொடர்ச்சியாக செய்து வந்திருக்கிறது பாஜக. அதனுடைய லாபத்தை இவர்கள் 2014, 2019 தொடர்ச்சியாக இந்த தேர்தல்களில் வந்து BJP அனுபவிக்கிறத பார்க்கிறோம். இதன் மீதுதான் அம்பேத்கரை அவமதித்து விட்டீர்கள், நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள் அப்படின்னு சொல்லும்போது BJPக்கு ஒரு அச்சம் வருது. ஓஹோ, இதுல எதுவும் உடைப்பை ஏற்படுத்திடுவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் ஏற்படுது. ambedkar விவகாரத்துல BJPயை Congress கடுமையா எதிர்க்கிறாங்க, தெருவுக்கு வந்து போராடுறாங்க அப்படிங்கிறதுனாலயே BJPயை வந்து வீழ்த்திட முடியுமா அப்படின்னா வீழ்த்திட முடியும் அப்படின்னு நான் நம்பல. BJP மக்களிடம், அதுவும் அடித்தட்டு மக்களையும் தன்னுடைய வாக்கு வங்கியாக திரட்டுவதில் வெற்றி பெற்று வச்சிருக்கு, வெற்றி பெற்றிருக்கு. அதை அம்பேத்கரை தன்னோட வந்து அடையாளமா மாத்திருக்கு. ஒரு காலத்தில் உயர் ஜாதியினரின் கட்சி அப்படின்னு பேசப்பட்ட BJP இன்றைக்கு அடித்தட்டு மக்களின் கட்சி என்ற நிலையில வந்து மிகப்பெரிய அளவுல கிரவுண்ட் லெவல்ல வந்து பரவி போயிருக்கான். இந்த நிலைகள் மாற வேண்டும்னா வெவ்வேறு கட்சிகள் போய் மக்கள்கிட்ட போய் வந்து ஒர்க் பண்ணி தான் இந்த நிலையை வந்து மாற்ற முடியும். அது இந்திய அளவில் ஏற்படும் மாற்றமும் Congress கட்சி செய்ய வேண்டிய பணிகளையும் பொறுத்து தான் அந்த மாற்றங்கள் வந்து நடக்கும். வணக்கம்.